நிறைய குழந்தைங்களுக்கு பாஸ்தானா சொல்லவே வேணாம், ரொம்ப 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 பிடிக்கும். பாஸ்தாவை நிறைய Vegetables போட்டு பன்னீர் போட்டு ஹெல்த்தியாக எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? இந்த மெத்தடில் நீங்கள் பாஸ்தா செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு பாஸ்தாவை போட்டுக்கிட்டு ரெண்டு ஸ்பூனு சமையல் எண்ணெயை ஊற்றி பாஸ்தாவை நல்லா வேக வச்சிரும். ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு பச்சை தண்ணி போட்டு நல்லா அலம்பிட்டு பாஸ்தாவை அதே ஜாடியில் அப்படியே வச்சுருந்து தண்ணியை வடிய விட்டு பாஸ்தாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயமாக பொடியாக கட் பண்ணி வெங்காயம் போட்டிருக்கேன். இதோட காரத்துக்கு ஏற்றா போல் பச்சை மிளகாயும் போட்டுக்கிட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் மாறினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு கேரட்டை இதில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயில் நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு நைஸாக அரைச்சிட்டு பீன்ஸு கேரட்டோட தக்காளியை ஊற்றிக்கிட்டு ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலம்பி இதோட ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூனு சிக்கன் மசாலாத்தூள், ஒரு டீஸ்பூனு மல்லித்தூள் போட்டு இந்த தண்ணியெல்லாம் சுருள்ற அளவுக்கு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். இந்த தண்ணி சுருள்ற சுருண்டு போகிற அளவுக்கும் நம்ம காய்கறி வேகிற அளவுக்கும் பக்குவமாக இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தாவை இந்த மசாலாவோடு போட்டு பாஸ்தாவும் மசாலாவும் ஒன்றோட ஒன்று நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பன்னீர் உங்களுக்கு தேவையான அளவுக்கு துருவியும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கையால் பிணைஞ்சும் போட்டுக்கலாம். சோயா சாஸ் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு சில்லி சாஸ் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு பன்னீர் பாஸ்தா ஒன்று சேர நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் போட்டுக்கலாம். பெப்பரும் போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். ஒன்றோட ஒன்று நல்லா கிண்டி விடும்பொழுது வாசனை கம கம கமன்னு இருக்கும். ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி தழையும் பொடியாக கட் பண்ணி மழைச்சாரல் மாதிரி கொத்தமல்லி தழையை தூவி விட்டு கிண்டி விட்டு இறக்குனிங்கன்னா பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும். காலையில் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு டிஃபனாகவும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸாகவும் எடுத்துக்கிட்டு போகலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் பாஸ்தா ரெடி பண்ணி சாப்பிடுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் போடுங்க. aahaa vlogsன்னு சொல்லிட்டு நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு நிறைய ஹேர் பேக்கு, ஃபேஸ் பேக்குன்னு நான் போட்டிருக்கேன். உங்களுடைய ஆதரவை எனக்கு அந்த சேனல்லையும் கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Wow!